உயர்ந்த ஐஐடி, ஐஐஎம் போன்ற நிறுவனங்களில் படிக்கணும், பெரிய ஹை குவாலிட்டி இன்ஸ்டிடியூஷன், ஃபாரின் இன்ஸ்டியூட்ல படிக்கணும்னா கிடையாது. சிம்பிள் யூனிவர்சிட்டி, ஆனால் ஃபோக்கஸ் தேர்வு ஐஏஎஸ்ல வெற்றி பெற வேண்டும் என்ற ஒரு அர்ஜி, ஒரு வேகம். அதே நேரத்தில் உங்களை பெற்றோர்களுக்கு உங்களுக்கு அதிகமான ஊக்கம் அளிக்க வேண்டும். அது ரொம்ப முக்கியம். பெற்றோருடைய ஊக்கம் வந்து மிக மிக முக்கியம். இன்னைக்கு நீங்க பார்த்தீங்க, ஒரு சின்ன குழந்தை இந்த விஜய் டிவியில் வருது, ஒரு சின்ன ஐந்து வருட குழந்தை ஒரு பாடலை மனப்பாடம் பண்ணி மிக திறமையா பாடுது. எப்படி அந்த குழந்தைக்கு இவ்வளவு பெரிய நினைவாற்றல் வந்தது? ஏட்ட பார்க்கறது கிடையாது. நான் கூட இதை பார்த்து உங்களுக்கு புள்ளி விவரத்தை சொல்றேன். எதுவுமே இல்லாமல் அந்த குழந்தை, ஐந்து வருட குழந்தை பேசுது. It it got wide coverage. அவ்வளோ பெரிய திறமையை வளர்த்துக்கிறாங்க. ஏன் நம்ம வரக்கூடாது? இது உருவாக்கணும். ஏன்னா இந்த மாநகரத்தில் இப்போ நாலு மூணு டு நாலு ஐஏஎஸ் ஆஃபீஸர், ரெண்டு மூணு ஐபிஎஸ் ஆஃபீஸர் இருக்காங்க. அவங்களாம் எப்படி செயல்படுறாங்க? நீங்கள் அவங்களை சந்திக்கணும், அவங்களுடைய ஒப்பீனியன் கேட்கணும். ஒரு நாளைக்கு நீங்கள் you can meet the collector, additional collector, commissioner corporation, police commissioner. Sir, நான் ஒரு ஆல் இண்டியா சர்வீஸ் ஆஃபீஸர் ஆகணும், ஒரு ஐஏஎஸ் ஐபிஎஸ் ஆகணும், எங்களை கைட் பண்ணுன்னு கேட்கணும். அது அவரை போய் நேரடியாக சந்திச்சு கேட்டால் உங்களுக்கு ஒரு துணிச்சல் இருக்குது. அதே உங்களுக்கு ஒரு தன்னம்பிக்கை உருவாக்கும். அப்புறம் ரெண்டாவது, மிகப்பெரிய லைப்ரரியில போய் புத்தகத்தெல்லாம் நீங்க வந்து பெரட்டணும். என்ன இருக்குது, ஒரு நாளைக்கு போய் அதை உள்ள படிக்க வேண்டியதில்லை. என்ன மெட்டீரியல் இருக்குது அதை பார்க்கணும். என்ன வசதி வாய்ப்புகளை மாநில அரசு மத்திய அரசு செஞ்சு கொடுக்குறாங்க அதை பார்க்கணும். அப்பதான் உங்க நாலேஜ் பேஸை வைடன் பண்ண முடியும். ஜஸ்ட் பாஸ் பண்ணி ஒரு ஆர்ட்ஸ் அண்ட் சயின்ஸ் காலேஜில் ஒரு முப்பத்தைந்து மார்க் வாங்கி ஒரு சப்ஜெக்டில் பாஸ் பண்ணிட்டா நீங்கள் கிராஜுவேட் ஆயிடுறீங்க. அது it is quite insufficient. ஒரு பெரிய அளவுக்கு வரணும்னா உங்களுடைய நாலேஜ் பேஸை வைடன் பண்ணணும்னா பல இடங்கள்ல இருந்து நீங்கள் அந்த மெட்டீரியலை சேகரம் செய்து உங்களுடைய திறனை கம்ப்யூட்டர் பிரெயினில் உங்களை நீங்கள் அதை சேகரித்து மேலே வந்தாதான் இது போன்ற போட்டித்தில் வெற்றி பெற முடியும். கோவிந்தராஜ் அவர்களுக்கு என்னுடைய மனமான பாராட்டுகள். நீங்கள் சென்னையிலே இருக்கக்கூடிய ஒரு மிகப்பெரிய பயிற்சி மையத்தை போல் இந்த யூனிக் அகாடமியை நீங்கள் கொண்டு வர வேண்டும். இந்த பகுதி சேலம் மட்டுமல்ல, சேலம் மாவட்டத்தை சுற்றியுள்ள மாவட்டத்தில் உள்ள அனைத்து மக்களும் இங்கே அவர்கள் ஒருங்கிணைந்து உங்களுடைய சேவையை அவர்கள் பயன்பெற்றுக் கொள்ள வேண்டும். எனக்காக திரு சிவலிங்கம் அவர்கள் ஒரு பெரிய பயிற்சி மையத்தை கட்டுவதற்காக மிகப்பெரிய திட்டத்தை போட்டுள்ளார். அது வரக்கூடிய காலம் இன்னும் ஓராண்டு ரெண்டு ஆண்டு ஆகும். ஆனால் அதுவரை இந்த யூனிக் அகாடமி முழுமையாக இந்த பணியை செய்து முடிக்க வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு அதிக நேரம் நான் எடுத்துக்கொண்டேன். இருப்பினும் இந்த நேரத்திலே ஆண்களை விட பெண்கள் அதிக அளவில் பாஸ் பண்ணிட்டு வராங்க. ஆல் இண்டியா சர்வீஸ்லேயும் முப்பத்தி ரெண்டு புள்ளி ஐந்து பர்சன்ட் பெண்கள் தான் வராங்க. ஆண்கள் அங்கேயும் வந்து ஜெண்டர் இன்இக்வாலிட்டி இருக்குது. அது என்ன செய்ய முடியும்? ஏனென்றால் மாணவர்கள் அதிக முறையை ஃபாலோ பண்ணும். ஃபர்ஸ்ட் அட்டம்ப்டில் நாற்பத்தி ஏழு பர்சன்ட் கலந்துக்கிறாங்க ஃபர்ஸ்ட் அட்டம்ப்ட்லேயே. செகண்ட் அட்டம் இருபத்தி ரெண்டு பர்சன்ட், தேர்ட் அட்டம் பதிமூணு percent, fourth attempt just seven point five percent, இவ்வளோதான். இதில் பார்க்கும் பொழுது டாப் பர்ஃபார்மன்ஸ் ஒரே அட்டம்ப்டில் seven point six percent pass பண்ணுறாங்க சிங்கிள் அட்டம்ப்டில். நீங்கள் முன்னாள் தலைமை செயலாளர், ரெண்டு மூணு தலைமைச் செயலாளர் அவங்களாம் இருபத்தி ஒரு வயது முடிஞ்ச உடனே எலிஜிபிலிட்டி வருது, இருபத்தி ரெண்டாவது வயசுல ஐஏஎஸ் வாங்கியிருக்கிறாங்க.
ஏனென்றால் அவங்களுக்கு ஒரு கைடன்ஸ் கிடைக்குது. அதை நீங்க சாதாரணமான செய்யலாம். இது ஏன் நான் சொல்றேன்னா, நீங்க அடிக்கடி இந்த பத்திரிகையில பாருங்க, டீ கடை வித்தவருடைய மகன் ஐஏஎஸ் தேர்வில் வெற்றி, தள்ளுவண்டி வித்தவர் மகன் ஐஏஎஸ் வெற்றி, மீனவர் பெண் வெற்றி, இது போன்ற கதைகள் எல்லாம், இது போன்ற ரியல் ஸ்டோரிஸ் எல்லாம் வந்துட்டே இருக்குது. இதெல்லாம் நீங்க எடுத்துக்கொள்ள வேண்டும். எப்படி வெற்றி பெற்றார்கள், அவங்க என்ன ஊக்கம் கிடைத்தது, எவ்வாறு புத்தகத்தை தேடினார்கள், எங்கிருந்து படித்தார்கள், இதே பட்டி தொட்டியிலே சேலம் மாவட்டத்தில் இருக்கக்கூடிய குக்கிராமங்களில் அந்த மாணவர்கள் எப்படி வெற்றி பெற்றார்கள் என்பதை நீங்கள் ஒரு படிப்பினை எடுத்துக்கொள்ள வேண்டும். அந்த படிப்பினை மிக மிக முக்கியம். இது real life story, how a man gets success in each and every endeavour அப்படிங்கிறத நீ தெரிந்து கொள்ள வேண்டும் என்று இந்த நேரத்தில் கேட்டுக்கொண்டு அரிய வாய்ப்பளித்த பல முறை கோவிந்தராஜ் அவர்கள் என்னை என்னுடைய ஃபங்க்ஷன் நீங்கள் வர வேண்டும் வர வேண்டும் என்று அழைத்தார்கள். இன்று மாண்புமிகு முதல்வர் அவர்கள் என்னை கொடியேற்று விழாவுக்கு எனக்கு அழைப்பு அனுப்பியிருந்தார்கள். இருப்பினும் உங்களை இந்த விழாவை, இந்த தமிழ்ச்சங்கமும் யூனிக் அகாடமி நடத்தக்கூடிய விழாவில் கலந்து கொள்ள வேண்டும் என்று நான் வந்தேன். இந்த விழா மிக சிறப்பாக ஏற்பாடு செய்துள்ளீர்கள். நிர்வாகிகள் அத்தனை பேருக்கும் இங்கே ஏராளமான சாதனையாளர்கள் இங்கே குறிப்பிட்டார்கள். அவர்களுடைய பெயர் குறிப்பிடவில்லை முடியவில்லை. ஆயினும் உங்களுடைய சாதனை வெகுவாக பாராட்டுக்கு உரியது. இந்த சாதனை நிகழ்த்தி இந்த மாநகரத்துக்கும் மாவட்டத்துக்கும் நற்பெயரை சேர்க்க வேண்டும் என்று கேட்டு என்னுடைய உரை நிறைவு செய்கின்றேன். வணக்கம்.
மிக சிறப்பாக தலைமையுரையாற்றி இங்கு ஐஏஎஸ் தேர்வுக்கு படிக்க ஜூனியர் ஐஏஎஸ் தேர்வு, சீனியர் ஐஏஎஸ் தேர்வுன்னு பள்ளி கல் பள்ளி கல்லூரியில் நாம் நடத்தி கொண்டிருக்கிறோம். அந்த மாணவர்களுக்கெல்லாம் சிறந்த வழிகாட்டுதலாக இந்த பேச்சு அமைந்தது. உண்மையிலேயே வந்து இன்னைக்கு சென்னையில் வந்து சார் வந்து பார்த்தீங்கன்னா ஐஏஎஸ் மாணவர்களுக்கான ஒரு கவர்மெண்ட் சைடில் அவங்க வந்து வன்னியர் நல அறக்கட்டளையில் ஒரு நூறு மாணவர்களுக்கு பயிற்சி கொடுத்துட்ருக்காங்க. அதுக்கு அவரை வந்து நியமிச்சிருக்காங்க கவர்மெண்ட்டில். இந்த இதுக்காக தமிழ்நாடு முழுவதும் இருந்து படிக்கிற மாணவர்களுக்கு ஐயா வந்து வழிகாட்டுதலாக இருக்கிறதுனால தான் புள்ளி விவரமாக உங்களுக்கு எல்லாமே சொன்னாங்க. இப்போ நம்ம வந்து பல்வேறு கல்லூரிகள் மாவட்டந்தோறும் நம்ம என்ன பண்ணிட்டு இருக்கோம்னா, ஜூனியர் ஐஏஎஸ், சீனியர் ஐஏஎஸ் பள்ளி கல்லூரி படிக்கும் போதே மாணவர்களுக்கு அந்த விழிப்புணர்வு ஏற்பட வேண்டும் என்று நாம் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இருபத்தி ஐந்தில் மூன்று கல்லூரிகளில் இந்த ஜூனியர் ஐஏஎஸ் தேர்வும் சீனியர் ஐஏஎஸ் தேர்வும் நடத்தினோம். அந்த தேர்வானது ஐஏஎஸ் தேர்வு போன்றே இரண்டு ப்ரிலிமினரி தேர்வில் ரெண்டு பேப்பர் நம்ம வந்து நடத்தினோம். அதில் வந்து வெள்ளனார் காலேஜிலிருந்து ஈரோடு மாவட்டத்தில் நூற்றி முப்பது மாணவர்கள் ஜூனியர் சீனியர் ஐஏஎஸ் தேர்வு எழுதினார்கள். அதில் முதல் மூன்று இடம் பிடித்த மாணவர்கள் ஜூனியர் ஐஏஎஸ் சீனியர் ஐஏஎஸ் தேர்வு மாணவர்கள் வந்துள்ளார்கள். அதே போல நாமக்கல் மாவட்டத்தில் டிரினிட்டி காலேஜில் ஜூனியர் சீனியர் ஐஏஎஸ் மாணவர்கள் நூற்றி எழுபத்தி ஆறு பேர் எழுதினார்கள். அதில் ஆறு மாணவர்கள் ஜூனியர் லெவலில் மூன்று முதல் மூன்று மூன்று இடம் பிடித்த மாணவர்களும் சீனியர் லெவலில் முதல் மூணு இடம் பிடித்த மாணவர்களும் வந்துள்ளார்கள். அதே போல் சேலம் மாவட்டத்தில் ஜெயராம் ஆர்ட்ஸ் அண்ட் சயின்ஸ் காலேஜில் நூற்றி ஐந்து மாணவர்கள் இந்த தேர்வு எழுதினார்கள். ஐஏஎஸ் கூறியது போல் இப்போ நாங்கள் வந்து சேலத்தில் அகாடமி யூனிக் அகாடமி வந்து தொண்ணூற்றி எட்டுலேருந்து நான் ஆரம்பித்து நான் ரெண்டாயிரத்தில் டெல்லியில் போயிட்டு ஐஏஎஸ் கோச்சிங் பண்ணிட்டு வந்துட்டு போட்டித் தேர்வுக்கான பயிற்சி சேலத்தில் வந்து ரெண்டாயிரத்தி எட்டுலேருந்து நான் வழங்கி வருகிறேன். இதில் வந்து இருபத்தஞ்சாயிரத்துக்கும் மேற்பட்ட மாணவர்கள் பல்வேறு துறைகளில் இங்கு வெற்றி பெற்று பணியாற்றி வருகிறார்கள். நான் tamilsangam ரெண்டாயிரத்தி பத்தொன்பது முதல் தமிழ் சங்கத்தில் நான் வந்து நிறைய நிகழ்வுகள் பண்ணிட்டு இருக்கோம். முறைப்படி பதிவு செய்து இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் அகில இந்திய தமிழ்ச் சங்கத்தை துவக்கி இது ஏழாவது நிகழ்வாக நாங்கள் நடத்திட்டு இருக்கோம். அதுக்கு அடுத்தது அகிலுலக தமிழ்ச் சங்கத்தையும் பதிவு செஞ்சிருக்கோம். உலகளவில் தமிழ் வளர்ச்சி, தமிழ் சார்ந்த பல நிகழ்வுகளை செய்வதற்காகவும் பள்ளி கல்லூரி மாணவர்களை ஊக்குவிக்க tamilsangam வழியாகவும் யூனிக் அகாடமி வழியாகவும் மாணவர்களை தேடி செல்வதற்காக தான் நாங்கள் இந்த இதை நான் கையில் எடுத்திருக்கேன். இப்போ பள்ளி பள்ளி மாணவர்களுக்குமே ஆறு ஏழு எட்டில் ஜூனியர் ஐஏஎஸ் எக்ஸாம், நைன்த்து டென்த்தில் வந்து junior exam, I A S exam, senior plus one plus two அப்படின்னு சொல்லி பள்ளி மாணவர்களுக்கு ஒரு இருபதாயிரம் பேருக்கு இந்த ஆண்டு நான் இந்த தேர்வு நடத்தியிருக்கேன். கல்லூரி மாணவர்கள் வந்து ஒரு ஐநூறு பேர் எழுதியிருக்காங்க, அதாவது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில். ஸோ அந்த மாதிரி பல நிகழ்வுகளும் இந்த இயக்கம் மூலியமாக நாங்கள் பண்ணுறோம். அதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா மாணவர்கள் இப்பொழுதே அந்த தேர்வு எப்படி இருக்கும் அப்படின்றத தெரிஞ்சுக்கிட்டு பயமில்லாத படிக்க வேண்டும் என்பதற்காக தான் அந்த தேர்வு நடத்திட்டு இருக்கோம். உண்மையிலே வந்து பார்த்தீங்கன்னா ஐயா சொல்ல கூறியதை போல் நாங்கள் இது வரைக்கும் நிகழ்வு ஒவ்வொரு நிகழ்வுமே கரெக்டாக ஒரு ஒன்றரை மணிக்கு மதிய இடைவேளை விட்டுருவோம். அதுக்கு அடுத்தது அஞ்சு ஆறு ஆனாலும் இந்த நிகழ்வு முடியாது. ஏன்னா இங்கே வந்திருக்கிற அத்தனை பேருமே பல்வேறு துறையை சார்ந்தவர்கள், பல்வேறு சாதனையாளர்கள். அவங்க எல்லாமே பேச அழைத்தால் இன்று மட்டும் இல்லை, நாளை இரவு ஆனாலும் முடியாது. அவ்வளவு பேச்சாற்றல் உள்ளவர்கள் அனைவருமே இங்கே பேச முடியாத சூழல். இப்போ மாணவர்களுக்கு இந்த கல்லூரியில் படி கல்லூரியில் ஜூனியர் ஐஏஎஸ் சீனியர் ஐஏஎஸ் தேர்வு எழுதி வெற்றி பெற்ற மாணவர்களுக்கு விருது மற்றும் பல்துறை சாதனையாளர் விருது வழங்கி மிக சுருக்கமாக இந்த நிகழ்வை முடிக்கிறதுக்காக நாங்கள் முயற்சித்திருக்கோம். இவ்வளவு இந்த நிகழ்வை தலைமையேற்று சிறப்பாக தலைமையுரையாற்றிய ஜெயராம் ஐஏஎஸ் அவர்களுக்கு அகில இந்திய தமிழ்ச் சங்கம் யூனிக் அகாடமி சார்பாக பொன்னாடை போர்த்தி கௌரவிக்கப்படுகிறது.